Welcome to Kanishka real estate. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேலக்காவேரி டு சுவாமிமலை மெயின் ரோட்டில் பாபுராஜபுரத்தில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க, ஃப்ரண்டேஜ் ஏரியாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஒரு ஆயிரம் சதுரடி பார்த்தீங்கன்னா புழக்கத்துக்கு இருக்குதுங்க பேக் சைடு. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குடில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அடி அகலமும் எழுபத்தி மூணு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலு. ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ இன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லேயே உங்களோட ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆறுபடையான நான்காம் படை வீடு, புகழ்பெற்ற முருகன் கோவில், சுவாமிமலை முருகன் கோவில் இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. திங்ஸ் வச்சுக்கான லாப்ட் வசதி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் பெட்ரூமில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்யூட்டில் கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் கபோர்டு வசதி, வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, accelerator fan, heat போகிறதுக்கான வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷனும் உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி டோரு, இது கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான லோ சீலிங் வசதி, இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு safety door single door two டீக்வுட்டில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா புழக்கத்துக்கு இருக்குதுங்க. கொல்லை பக்கம் ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. நீங்கள் பின்னாடியும் நீங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக ஒரு ஆயிரம் சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.